வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். சுஜிதா வீட்டிற்குள் வர அவளை பார்த்த கல்யாணியும் ராகவேந்தரும், வாமா, விக்ரம் நேத்து தான் சொன்னான் அவனோட ஃப்ரெண்டு வரப்போறதா என்று சொல்ல, ஆமா அங்கிள், நான் ஃப்ரெண்டு தான் என்று அவள் விக்ரமை பார்க்க, அவனோ இவளை கண்டு கொள்ளாமல் தன் மொபைலில் யாருக்கோ மெசேஜ் டைப் செய்து கொண்டிருந்தான். ஆண்டி, அங்கிள் நல்லா இருக்கீங்களா என்று கேட்டுக்கொண்டே சுஜி அவள் முகத்தில் இருந்த மாஸ்கை கழட்ட அவள் முகத்தில் இருந்த தீ காயத்தை பார்த்ததும் விக்ரமின் அப்பா அம்மாவிற்கு அவள் மேல் பரிதாபம் வந்தது. ஐயோ, அழகான முகம் இப்படி ஆயிடுச்சே, இந்த தழும்புக்காக தான் ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்தியாமா, நீ ஒன்னும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும் என்று கல்யாணி சுஜியை பற்றி தெரியாமல் அவளுக்கு ஆறுதல் சொல்ல, ஆமா ஆண்டி, எல்லாத்தையும் சரி பண்ணதான் வந்திருக்கேன் என்று சுஜி விக்ரமை பார்த்தாள். விக்ரம் சுஜியின் முகத்தை பார்க்க அவனுக்குமே ஐயோ பாவம் என்றுதான் இருந்தது. இந்த அழகுதானே இவளுக்கு இத்தனை திமிர கொடுத்தது என்று நினைத்து கொண்ட விக்ரம் அவளை பார்க்க சுஜியும் அவனை பார்த்தாள். என்ன விக்ரம், என்னை பார்த்து நீங்க பரிதாபப்படுறது உங்க கண்ணிலேயே தெரியுது என்று சுஜி சொல்ல, தன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்ட விக்ரம், உன்னோட ரூம் மேல மாடியில இருக்கு, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா என்றான். என்னம்மா குடிக்கிற நீ, காஃபியா டீயா என்று கல்யாணி கேட்க, இல்ல ஆண்டி, நான் காஃபி டீ குடிக்க மாட்டேன் என்றாள். சரி, அப்போ ரூமுக்கு போய் குளிச்சுட்டு வா, டிஃபன் சாப்பிடலாம் என்று கல்யாணி சொல்லி கொண்டிருக்க குழந்தையின் சினுங்கல் சத்தம் கேட்டது. மது, யஷ் எழுந்துட்டான் என்று கல்யாணி குரல் கொடுக்க குளித்து விட்டு தலையில் துண்டுடன் ஓடி வந்தாள் மது. மது, நீ இரு, நான் போய் பார்க்கறேன் என்று விக்ரம் அறைக்கு சென்று குழந்தையை தூக்கி வந்தான். குழந்தை தூக்க கலக்கத்தில் இன்னும் சினுங்கிக் கொண்டேதான் இருந்தது. செல்லம், அழக்கூடாது என்று விக்ரம் குழந்தையை முத்தமிட்டு கொஞ்ச சுஜி குழந்தையை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். குழந்தையை பார்த்தபடியே விக்ரமின் அருகில் வந்தவள், வாவ், சோ கியூட் விக்ரம், உங்களை மாதிரியே கண்ணு மூக்கு கண்ணோ என்று ஆச்சரியப்பட்டவள் விக்ரமின் தோள்களை பிடித்து கொண்டு அவனை உரசியபடியே குழந்தையின் கன்னத்தில் முத்தமிட, மதுவோ அவள் விக்ரமை அவ்வளவு உரிமையாக தொட்டு உரசி பக்கத்தில் நிற்பதை பார்த்து தன் பார்வையை தாழ்த்தி கொண்டாள். சுஜி முத்தமிட்டதும் ஏற்கனவே சினுங்கிக் கொண்டிருந்த குழந்தை இன்னும் சத்தமாக அழ ஆரம்பித்தது. மது ஓடி வந்து விக்ரமிடமிருந்து குழந்தையை வாங்கி கொண்டாள். வெளியில போயிட்டு வந்தா கை கழுவிட்டு குளிச்சுட்டு தான் குழந்தைய தொடணும் என்று சுஜியை பார்க்காமல் அவள் விக்ரமை பார்த்து சொல்லிவிட்டு குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்றுவிட, ஏன் குழந்தைய நான் தொடக்கூடாதுன்னு நீ சொல்றியா? என் குழந்தைக்கு ஆயா தானடி நீ என்று நினைத்தபடியே கோபத்தில் தன் பற்களை கொறித்தாள் சுஜி. ஓகே விக்ரம், நான் ரூமுக்கு போறேன் என்று சுஜி உள்ளே சென்றுவிட குழந்தையின் அழுகுரலும் மது குழந்தையை சமாதானப்படுத்தும் சத்தமும் 10 நிமிடத்திற்கு பிறகும் அவன் செவிகளில் கேட்டுக்கொண்டே இருக்க விக்ரம் மதுவை தேடி சென்றான். அவள் வீட்டின் பின்பக்கம் குழந்தையை தோளில் சாய்த்து தட்டி கொடுத்து சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். அவனோ எதுவும் பேசாமல் குழந்தையையும் மதுவையும் பார்த்து கொண்டே நின்றிருக்க, மாமா உங்க ஃப்ரெண்டு படிச்சவங்க தானே, வெளியூர்ல இருந்து பஸ்ஸில் ரயில்ல பிரயாணம் செஞ்சுட்டு வந்தா பிரஷ் பண்ணாம குளிக்காம அப்படியே வந்து முத்தம் கொடுப்பாங்களா என்று மது விக்ரமை பார்த்து கேட்க, இல்ல மது, அவளுக்கு குழந்தைங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது, ஃபேமிலி இல்ல, தனியா இருந்து பழக்கப்பட்டவ, சாரி என்று கூறிவிட்டு, சரி சரி அவனை என்கிட்ட கொடு, நான் பாத்துக்கிறேன், நீ போய் தலையை காய வை என்று சொல்ல, அவங்களுக்காக நீங்க ஏன் சாரி சொல்லணுமாமா, நான் அவனுக்கு பால் கொடுத்து தூங்க வச்சுட்டு வரேன், இன்னும் தூக்க கலக்கத்துல தான் இருக்கான் என்று குழந்தையை எடுத்துக்கொண்டு அறைக்கு சென்று விட்டாள் மது. சரி என்று தலையாட்டி விட்டு அங்கே இருந்த பெஞ்சின் மேல் ஏறி உட்கார்ந்த விக்ரம், ஃப்ரெண்டுன்னு சொன்னதுக்கே இப்படி, ஒருவேளை நான் உண்மையை சொல்லியிருந்தா கண்டிப்பா எனக்கு கஷ்டம்தான் என்று விக்ரம் யோசித்து கொண்டிருக்க, அண்ணா என்னை காலேஜில் டிராப் பண்றியா என்று வந்து நின்றாள் ரம்யா. ஏன் ரம்யா, உன்னோட ஸ்கூட்டி என்னாச்சு என கேட்டான் விக்ரம். அண்ணா அதான் சொன்னனே, பஞ்சர் ஒர்க் ஷாப்ல விட்டிருக்கேன் அண்ணா, அப்புறம் எனக்கு பணம் ஒரு 10,000 வேணும் என்று அவள் தயங்கி தயங்கி கேட்க, என்ன 10,000மா, எதுக்கு? இப்பதானே கல்யாண ஷாப்பிங், அப்புறம் பேர் வைக்கிற விழான்னு நானும் அப்பாவும் உனக்கு நிறைய பணம் கொடுத்தோம், திரும்பவும் எதுக்கு பணம் கேட்கிற? பாட்டி உனக்கு செல்லம் அதிகமாயிடுச்சுன்னு ஏற்கனவே திட்டிட்டு இருக்காங்க என்று விக்ரம் கூற, இல்லனா வண்டிக்கு தான் செலவு, இன்னைக்கு ஒர்க் ஷாப்ல இருந்து வண்டியை எடுக்கணும் என்றாள். வண்டி பஞ்சர் ஆயிருக்குன்னு தானே சொன்னேன், அதுக்கு எதுக்கு 10,000 ரூபா? கேள்வி மேல் கேள்வி கேட்டு அவளை மடக்கினான் விக்ரம். எப்பவுமே கேட்டவுடன் பணம் கொடுக்கிற அண்ணன் இன்னைக்கு இத்தனை கேள்வி கேட்கிறானே. ரம்யா நகத்தை கடித்து துப்பிக் கொண்டே நிற்க, உன்னதான் ரம்யா கேட்கிறேன் என்றான். அண்ணா அது வந்து இன்னும் வேற ஏதோ செலவு இருக்குன்னு ஒர்க் ஷாப்ல சொன்னாங்க என்றாள் ரம்யா. போன மாசம்தான் வண்டியை ஃபுல்லா சர்வீஸ் பண்ணியிருக்கேன், சின்ன பொண்ணுன்னு உன்கிட்ட சும்மா பொய் சொல்லி பணத்தை கறக்க பாக்குறாங்க, எந்த ஒர்க் ஷாப்ல வண்டியை விட்டுருக்கேன்னு சொல்லு, நான் போய் என்னன்னு பாக்குறேன் என்று விக்ரம் சொல்ல, அதே நேரம் கல்யாணியும் ராகவேந்தரும் ஆஸ்பத்திரிக்கு கிளம்ப வெளியில் வந்தார்கள்.
சரி அண்ணா, நான் அப்பா அம்மா கூடவே காலேஜுக்கு கார்ல போய்க்கிறேன், நம்ம சாயங்காலம் வந்து பேசிக்கலாம் என்று அங்கிருந்து ஓடியே விட்டாள். காலேஜ்ல படிக்கிற பொண்ணுன்னு வண்டியில ஏதோ சின்ன பிரச்சனைக்கு 10,000ன்னு சொல்லி ஏமாத்துறானுங்க, இதோ வரேன்டா என்று முணுமுணுத்து கொண்டவன் எழுந்து வர கல்யாணியும் ராகவேந்தரும் கிளம்பியிருந்தார்கள். விக்ரம், நாங்க போயிட்டு வரோம், பாத்துக்கோ, ஃப்ரீயா இருந்தா ஃபேக்டரி பக்கம் போயிட்டு வா என்று ராகவேந்தர் சொல்ல ரம்யாவும் அவர்களுடன் காரில் ஏறிக்கொண்டாள். இப்ப பணத்தை அண்ணா கிட்டயும் வாங்க முடியாது, அப்பா கிட்ட கேட்டா அண்ணா கேட்ட அதே கேள்வியை தான் அவரும் கேட்பாரு. அம்மா கிட்ட கேட்கலானா சுத்தம், வேற வேணையே வேண்டாம். ஏன் கடவுளே என்னை இப்படி சோதிக்கிற? நான் வேற 2 நாள்ல வந்து பணத்தை கொடுத்துட்டு வண்டியை வாங்கிக்கிறேன்னு அந்த ஆளுக்கிட்ட சொல்லியிருக்கேன். ரம்யா, இப்போ என்னடி பண்ண போற? மைண்ட் வாய்ஸ் என்று அவள் முணுமுணுத்து கொண்டது பக்கத்தில் இருந்த கல்யாணியின் காதில் விழ, என்னடி தனியா பேசிக்கிட்டே வர்ற என்று அம்மா கேட்க, அதுவாமா படிச்சதையெல்லாம் சொல்லி பார்த்துக்கிட்டே வர என்று சமாளித்தாள் ரம்யா. கல்லூரியில் விரிவுரையாளர் பாடம் நடத்தி கொண்டிருக்க ரம்யாவின் தோழி பிரியாவின் போன் அடித்தது. போன் சைலண்டில் இருக்க மிஸ்டர் என்று திரையில் ஒளிர்ந்த பெயரை பார்த்ததும் பக்கத்தில் இருந்த ரம்யாவை தன் கைகளால் இடித்து போனின் திரையை அவளிடம் காட்டினாள் பிரியா. அப்படியே விடு என்று ரம்யா கண்களை காட்ட போனை மீண்டும் டெஸ்கின் உள்ளே வைத்து விட்டாள் பிரியா. மதிய உணவு இடைவேளையில், பாத்தியா ரம்மி, நீ பாட்டுக்கு என்னோட நம்பர்ல இருந்து போன் பண்ணிட்ட, இப்போ அந்த ஆளு எனக்கு போன் பண்றான் என்று பிரியா குறைப்பட்டு கொள்ள, ஐயோ சும்மா புலம்பாதடி, நானே பணத்துக்கு என்ன பண்றதுன்னு மண்டையை போட்டு உடைச்சிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் சும்மா இரு என்று தோழியை திட்டினாள் ரம்யா. சரி இந்தா, முதல்ல அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி பேசு, இல்லைனா அவன் திரும்பவும் நான் வீட்டுக்கு போன உடனே கூப்பிடுவான், வீட்டில் யாராவது பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும் என்று பிரியா பயத்துடன் கூற, சரி சரி பேசுறேன் என்று அவள் போனை வாங்கி பரணியின் எண்ணிற்கு அழைத்தாள். அவன் ஹலோ என்றதும், இங்க பாருங்க மிஸ்டர், இந்த மாதிரி உங்க இஷ்டத்துக்கு ஃபோன் பண்ற வேலையெல்லாம் வேண்டாம், நான் கிளாஸ்ல இருக்கும்போது ஃபோன் பண்ணாதீங்க, நான் தான் சொன்னேனே 2 நாள்ல உங்க பணத்தை கொடுத்துடுறேன்னு. அவள் எரிச்சலுடன் பேச மறுமுனையில் அவள் குரலை கேட்க வேண்டும் என்பதற்காகவே போன் செய்திருந்த பரணி அவன் கண்களை மூடி அவள் பேசுவதை ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தான். பிறகு அவள் பேசி முடித்ததும் எதுவும் பேசாமல் ஓகே பாய் என்று சொல்லி போனை வைத்தான். என்னடி சொல்றான் என்று பிரியா கேட்க, அவன் என்னடி லூசா, ஆரம்பத்துல ஹலோன்னு சொன்னா நான் பேசி முடிச்சதும் பாய்னு சொல்லிட்டு வச்சுட்டான் என்று ரம்யா புரியாமல் விழிக்க, ஆமா 10,000 ரூபாய்க்கு உன்னை டார்ச்சர் பண்றான், அவன் உனக்கு லூசா என்று பிரியா கேட்க, சரி பணத்துக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லு என கேட்டாள் ரம்யா. நம்ம சீனியர் கார்த்திக் கிட்ட கேட்டு பார்த்தா என்ன, அவங்க அப்பா வட்டி பிசினஸ் பண்றாரு, அவசரத்துக்கு கடனுக்கு பணம் கொடுப்பான் என்று பிரியா சொல்ல, அவன்கிட்டயா? வேண்டாம், சும்மாவே என் பின்னாடி சுத்திட்டு இருக்கான். நான் அவன்கிட்ட இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசினது இல்லை. இப்ப போய் பணம் கேட்டா அவ்வளவுதான், அவனுக்கு நாமே அட்வான்டேஜ் கொடுத்த மாதிரி ஆயிடும் என்றாள் ரம்யா. கடன் தானே என்று பிரியா சொல்ல, இல்லடி, அவன் ஆள் சரியில்லையாம், எப்ப பாரு பொண்ணுங்களோட சுத்திட்டு இருப்பானா. எங்க வீட்டு பக்கம் அவங்களோட கிளாஸ்மேட் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க தான் சொன்னாங்க. அவன் என்கிட்ட பேசும்போது பார்த்துருக்காங்க, நீ ரொம்ப இன்னசென்ட்டா இருக்க, ஃப்ரெண்ட்லியா கூட கார்த்திக் கிட்ட பேசாதேன்னு சொன்னாங்க என்று ரம்யா சொல்ல, ஓ அவன் அந்த மாதிரியா, எனக்கு தெரியாது, சரி விடு வேண்டாம் என்று சொன்ன பிரியா, ஏய் ரம்யா, இன்னைக்கு ஒரு புது படம் ரிலீஸ் ஆயிருக்கு, நாளைக்கு சனிக்கிழமை காலேஜ் லீவு, தியேட்டர்ல என்னோட ஸ்கூல்மேட் ஒருத்தன் வேலை செய்யறான், ஒரு 10-15 டிக்கெட்டை அவங்கிட்ட இருந்து வாங்கி பிளாக்ல வித்தோன்னா 10,000 தேறிடும் என்று பிரியா சொல்ல, சூப்பர் டி, வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தான் உருப்படியா ஒரு ஐடியா சொல்லியிருக்க, நாளைக்கு 15 டிக்கெட் வேணும்னு இப்பவே அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு என்று ரம்யா சொல்ல, சரி என்று 15 டிக்கெட்டுக்கு சொல்லி வைத்தாள் பிரியா. அன்று மதியம் வரை சுஜி அறைக்குள்ளேயே தான் இருந்தாள். பிறகு அவளுடைய பிளாஸ்டிக் சர்ஜரி ட்ரீட்மெண்ட் தொடர்பாக மருத்துவரை சந்திக்க வேண்டும் என்று கிளம்பியவள் அன்று இரவு 11 மணிக்கு மேல்தான் வீட்டிற்கு வந்தாள். வந்தவள் மீண்டும் தன் அறைக்குள் புகுந்து கொண்டாள். விக்ரமும் அவளை என்ன ஏது என்று எதுவும் கேட்கவில்லை. அடுத்த நாளும் அதிகாலையிலேயே எழுந்து மது சமைத்திருந்த காலை உணவை சாப்பிடாமலேயே வெளியில் கிளம்பி சென்று விட்டாள். என்ன மாமா, உங்க ஃப்ரெண்டு என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாங்க, காலையில டிஃபன் கூட சாப்பிடல என்று மது சொல்ல, அவ அப்படிதான், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அப்புறம் அவ சாப்பிடலன்னு நீ ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம், அவ பசிச்சா வெளியே சாப்பிட்டுக்குவா, அது சரி நீ சாப்பிட்டியா என்று அக்கறையாக கேட்டவனிடம் இல்லை என்று தலையாட்டினாள் மது. யஷ் தூங்கிட்டு இருக்கான், அம்மாவும் இல்லை, அவன் எழுந்தா உன்னை சாப்பிட விட மாட்டான், நீ முதல்ல போய் சாப்பிடு. அப்பா ஃபேக்ட்ரிக்கு போய் பார்த்துக்க சொன்னாரு, நான் போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் அப்பாவும் அம்மாவும் வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகுமா, ஃபோன் பண்ணியிருந்தாங்க என்று கூறிவிட்டு பாட்டிக்கிட்ட சொல்லிடு என்று விக்ரம் சொல்ல, அதே நேரத்தில் ரம்யாவும் கிளம்பி வர, என்ன ரம்யா, இன்னைக்கு காலேஜ் லீவு தானே, லீவு நாள்ல 11 மணி வரைக்கும் தூங்குவ, உன்னை திட்ட இன்னைக்கு அம்மாவும் இல்லை, ஆனாலும் இவ்வளவு சீக்கிரமா எழுந்துட்ட என்று விக்ரம் ஆச்சரியமாக கேட்க, அண்ணா நான் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட சினிமாக்கு போறேன், அதனால தான் என்றாள் ரம்யா. அதானே பார்த்தேன், அதுக்கு தான் இவ்வளவு சீக்கிரமா எழுந்துட்டியா, ஓகே என்ஜாய் பண்ணு என்று சொல்லிவிட்டு பாக்கெட்டில் இருந்து பணம் எடுத்து அவள் கையில் 2000 ரூபாய் கொடுத்து விட்டு சென்றான் விக்ரம்.
காலையில எழுந்த உடனே பணம் கிடைக்குது, சூப்பர், அப்போ கண்டிப்பா 10,000 ரூபாய் இன்னைக்கு கலெக்ஷன் ஆயிடும் என்று மனதில் நினைத்து கொண்டவள் அடுத்த அரை மணி நேரத்தில் தியேட்டரில் இருந்தாள். என்னடி இது, 15 டிக்கெட் வேணும்னு சொன்னா உன்னோட ஃப்ரெண்டு வெறும் 12 டிக்கெட் தான் கொடுத்துருக்கான் என்று ரம்யா பிரியாவிடம் கேட்க, அவ்வளவுதான் கிடைச்சது, இதையே அவன் பயந்து பயந்து தான் கொடுத்தான் என்று அவள் பதில் கூற, பாத்தியா தியேட்டர் வாசல்ல எவ்வளோ கூட்டம் நிக்குதுன்னு, கண்டிப்பா ஹவுஸ்ஃபுல்லுன்னு கூடிய சீக்கிரம் போர்டு போட்டுருவாங்க, அப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம் என்று தியேட்டரின் கடைசியில் ஒரு மூலையில் இருவரும் கையில் டிக்கெட்டுடன் மக்கள் அடிதடி போட்டு டிக்கெட் வாங்குவதை சிரித்து பார்த்து கொண்டே நின்றிருக்க, தியேட்டரில் தன் காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்தான் பரணி. அடப்பாவீங்களா, என்ன இவ்வளவு கூட்டமா இருக்கு, பேசாம டிக்கெட்டை ஆன்லைன்லயே ரிசர்வ் பண்ணிருக்கலாம், இந்த கூட்டத்துல டிக்கெட் கிடைக்கிறது கஷ்டம்தான், போர் அடிக்குதுன்னு தியேட்டருக்கு வந்தா இங்க நமக்கு சரிப்படாது போல இருக்கே என்று பரணி கியூவில் நிற்கலாமா வேண்டாமா என்று சுற்றி சுற்றி மக்கள் கூட்டத்தை பார்த்து கொண்டு யோசித்து கொண்டிருக்க, அடுத்த 10 நிமிடத்தில் ஹவுஸ்ஃபுல் போர்டு போடப்பட்டது. டிக்கெட் கொடுக்கும் இடத்தில் கூச்சல், குழப்பம், சத்தம், சண்டை. அதை பார்த்து தன் நெற்றியை உயர்த்தி தலையை ஆட்டிவிட்டு, இது நமக்கு சரிப்படாது, கிளம்ப வேண்டியதுதான் என்று பரணி தன் கார் சாவியை ஆள்காட்டி விரலில் சுற்றி கொண்டே வெளியே நடக்க, தியேட்டரின் கடை மூலையில் தன் துப்பட்டாவை தலைக்கு முக்காடு போட்டு முகத்திற்கு மாஸ்க் அணிந்து 2 பெண்கள் நின்றிருக்க, அவர்களைச் சுற்றி ஒரு சிறிய கூட்டம். மேடம் எனக்கு ஒன்று கொடுங்க, மேடம் எனக்கு 2 கொடுங்க என்று சத்தம் கேட்க திரும்பி பார்த்தான் பரணி. ஒவ்வொரு டிக்கெட்டிற்கும் 1000 ரூபாய் அதிகம் வைத்து ரம்யா பேரம் பேசிக் கொண்டிருக்க, அவளுடைய அசாத்திய திறமையை பார்த்து பிரியா தன் கண்களை விரித்து அவள் பக்கத்தில் நின்று வியந்து பார்த்து கொண்டிருந்தாள். என்னடி சிலை மாதிரி நிக்கிற, இந்தா பணம் கரெக்டானு எண்ணி பார்த்துட்டு சொல்லு, 10 ரூபா 20 ரூபா நோட்டா கொடுத்திருக்கான், நான் டிக்கெட் கொடுக்கிறேன் என்று கேஷ் கலெக்ஷன் வேலையை பிரியாவிடம் கொடுத்துவிட்டு ரம்யா டிக்கெட் விற்று கொண்டிருந்தாள். எல்லா டிக்கெட்டும் விற்றுவிட்டது. கடைசியில் 3 டிக்கெட் இருக்க, 2 டிக்கெட் நம்ம 2 பேருக்கும், இன்னும் இந்த ஒரே ஒரு டிக்கெட் மட்டும் வித்தா போதும். அண்ணன் கொடுத்த 2000-யும் சேர்த்து இப்போ 10,000க்கு 12,000 கையில இருக்கு என்று அந்த ஒரு டிக்கெட்டை கையில் வைத்து ஆட்டிக்கொண்டிருந்தாள் ரம்யா. அவளை பார்த்த பரணி அவள் கண்களை பார்த்ததும், இந்த கண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்று யோசிக்க, என்ன சார் ஒரு டிக்கெட் இருக்கு வேணுமா என்று நிமிர்ந்து அவனை பார்த்தவள், ஐயோ இவனா என்று ரம்யாவின் முகத்தில் உண்டான அதிர்ச்சி அவள் கண்களிலும் தெரிந்தது. என்கிட்ட நீதான 10,000 ரூபாய் வசூல் பண்ண பாக்குற, இப்ப பாரு என்று ஒரு டிக்கெட் 3000 ரூபாய் வேணுமா என்றாள். அவள் குரலை கேட்டதும் பரணி கன்ஃபார்ம் செய்து கொண்டான். இது அவளேதான் ஜில்லு.
அடிப்பாவி, நீ இந்த வேலை வேற பாக்குறியா என்று அவன் அவளை மேலிருந்து கீழாக அளவெடுத்து விட்டு, என்ன மேடம் அவங்களுக்கெல்லாம் கம்மியா கொடுத்தீங்க, எனக்கு மட்டும் 3000 ரூபாய்னு சொல்றீங்க என்று அவன் அப்பாவியாக கேட்க, அவங்களுக்கெல்லாம் நான் ஃப்ரீயா கூட கொடுப்பேன், ஆனா உங்களுக்கு 3000 ரூபாய் தான் என்றாள். என்னங்க இது 300 ரூபாய் டிக்கெட்டை 3000ன்னு சொல்றீங்க என்று அவன் கேட்க, ஹலோ மிஸ்டர், நானா உங்களை கூப்பிட்டேன், வேணும்னா வாங்குங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க, காத்து வரட்டும் என்றவளிடம் இன்னொருவர் வந்து டிக்கெட் கேட்க அதற்குள் முந்திக் கொண்ட பரணி, சரி சரி இந்தாங்க 3000 ரூபாய் என்று பணத்தை கொடுத்து விட்டு டிக்கெட்டை வாங்கி கொண்டு, ரொம்ப thanks madam, அப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்று ஓரக்கண்ணால் அவளை பார்த்துவிட்டு புன்னகை ஒன்றை உதிர்த்து விட்டு போக, சரியான லூசா இருப்பான் போல, நானே முகத்தை மூடி மாஸ்க் போட்டுட்டு இருக்கேன், அழகா இருக்கீங்கன்னு பீலா விட்டுட்டு போறான், பார்த்துட்டு சிரிச்சுட்டு வேற போறான், இன்னைக்கு இவன் பணத்தை மொத்தமா கொடுத்துட்டு என் வண்டியை வாங்கிக்கிறேன் என்று ரம்யா சொல்ல அவளை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே மீண்டும் புன்னகையுடன் தியேட்டருக்குள் நுழைந்தான் பரணி. ஏன் இப்படி பார்க்கறான் என்று அவளும் அவனை பார்க்க, போதும் போதும் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டது, படம் போட்டுருவான் போலாமா என்று பிரியா சொல்ல இருவரும் மாஸ்கை கழட்டிவிட்டு தியேட்டருக்குள் நுழைந்தார்கள். படம் சுவாரஸ்யமாக இருக்கவே தியேட்டரில் நேரம் போனதே தெரியவில்லை. இன்டர்மிஷன் என்று திரையில் ஒளிர்ந்த ஸ்லைடை பார்த்ததும் தான், ஓ இன்டர்மிஷன் டைம் ஆயிடுச்சா என்று ரம்யாவும் பிரியாவும் எழுந்து வெளியே வந்தார்கள். பிரியா ரெஸ்ட் ரூமுக்கு போகிறேன் என்று சென்றுவிட ரம்யா ஃபுட் கவுண்டருக்கு சென்று பாப்கார்ன், சாண்ட்விச், ஐஸ்கிரீம், சமோசா என்று வயிற்றுக்கு வஞ்சகம் இல்லாமல் வாங்கி கொண்டு சந்தோஷமாக திரும்ப அவளுக்கு எதிரே சுவரில் சாய்ந்து நின்றிருந்தான் பரணி. அவன் கோல்டு காஃபியை குடித்து கொண்டிருந்தாலும் அவன் கண்கள் என்னவோ ரம்யாவையேதான் பார்த்து கொண்டிருந்தது. குடித்து முடித்த காஃபி கப்பை குப்பை கூடையில் போட்டுவிட்டு அவளை நோக்கி நடந்து வந்த பரணி அவள் பக்கத்தில் வந்து ட்ரே நிறைய தின்பண்டங்களை வாங்கி அதை கஷ்டப்பட்டு தூக்கி கொண்டு நின்றவளை பார்த்து, என்ன மேடம் படம் பார்க்க வந்தீங்களா என எதுவும் தெரியாதவன் போல கேட்க, ஆமா நான் உங்களோட பணத்தை இன்னைக்கு சாயங்காலம் கொடுத்துடுறேன், எங்க வரணும்னு சொல்றேன், அங்க வந்து என்னோட வண்டியும் பேக்கையும் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கோங்க என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று தியேட்டருக்குள் சென்று விட்டாள். நான் உன்னை பத்தி நினைக்கும் போதெல்லாம் என் முன்னாடி வந்து நிக்கிறியே, அது எப்படி ஜில்லு என்று நினைத்தபடியே அவள் நடந்து செல்வதையே பார்த்து புன்னகைத்து கொண்டே நின்றிருந்தான் பரணி.
படம் முடிந்ததும் வெளியில் வந்த பிரியாவும் ரம்யாவும் படம் நல்லா இருக்கு என்று படத்தை பற்றி விமர்சனம் செய்து கொண்டே நடந்தார்கள். மதியம் வெளியவே பிரியாணி சாப்பிட்டுட்டு போயிடலாம், நான் அன்னிக்கு ஃபோன் பண்ணி எனக்கு மதியம் எதுவும் வேண்டான்னு சொல்லிடுறேன் என்று ரம்யா தன் ஹேண்ட்பேக்கை திறந்து மொபைலை தேடினாள். மொபைல் கைக்கு கிடைக்காமல் போகவே எங்க போச்சு என்று தோளில் மாட்டியிருந்த பேக்கை கழட்டி எல்லா ஜிப்புகளையும் திறந்து பதட்டமாக ஒவ்வொன்றாக தேடினாள். என்னடி போனை காணோம், உன்கிட்ட கொடுத்தனா என்று பிரியாவை பார்த்து கேட்க, என்கிட்ட எங்க கொடுத்த, தியேட்டர் உள்ள போகும்போது பேக்ல தானே வச்ச, சரியா பாரு பேக்ல தான் இருக்கும் என்று பிரியா சொல்ல மீண்டும் இன்னொரு முறை தன் பேக்கை நன்றாக தேடினாள். போன் கிடைக்கவில்லை. ஏய் பணத்தையும் காணலடி என்று தேடி தேடி பார்த்தவள் தன் தலையில் கை வைத்து அங்கேயே உட்கார்ந்து விட்டாள். அழுகையே வந்துவிட்டது அவளுக்கு. என்னடி சொல்ற, பணத்தையும் காணோமா? பேகு ஜிப்பு ஓபன் ஆகியிருந்துச்சா, கவனிச்சியா என்று பிரியா கேட்க, ஆமா ஜிப்பு ஓபன் ஆகிதான் இருந்துச்சு என்றாள். அப்ப யாரோ பணத்தையும் போனையும் எடுத்துட்டாங்க, போச்சு எல்லாம் போச்சு, இவ்வளவு கஷ்டப்பட்டது எல்லாமே போச்சு. இப்ப நான் என்ன, இப்போ எப்படி நான் அவனுக்கு பணம் கொடுக்கறது என்றவளின் கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது. ரம்யா, பணம் மட்டுமா போச்சு, அதோடு உன்னோட காஸ்ட்லி போனும் இல்லை காணாம போச்சு என்று பிரியா சொல்ல, சரி உள்ள தியேட்டர்ல போய் செக் பண்ணி சரி உள்ள தியேட்டர்ல போய் செக் பண்ண சொல்லாமா? சிசிடிவி கேமரா இருக்கும், என் ஃப்ரெண்டு உள்ளதான் இருக்கான், அவன்கிட்ட போய் கேட்டு பார்க்கலாம் என்று இருவரும் தியேட்டருக்குள் சென்று பிரியாவின் நண்பன் மூலமாக மேனேஜரை பார்த்து நடந்த விஷயங்களை சொல்ல, சிசிடிவி கேமராவில் பார்த்தபோது ஹெல்மெட் அணிந்திருந்த யாரோ ஒருவன் படம் முடிந்து கூட்டமாக எல்லோரும் வெளியே வரும்போது ரம்யாவின் பேக்கில் இருந்து போனையும் பணத்தையும் எடுப்பது தெரிந்தது. மேடம், பேசாம போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடுங்க என்று மேனேஜர் சொல்ல, ஐயோ போலீஸா என்று தயங்கியவள் வேறு வழி இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று நடந்த விஷயத்தை கூறி கம்ப்ளைண்ட் செய்துவிட்டு வீடு வந்து சேர்ந்தபோது காலையில் போகும்போது இருந்த மகிழ்ச்சி முழுவதுமாய் காணாமல் போயிருந்தது. அன்று மாலை ரம்யாவின் போனின் அழைப்பிற்காக தன் போனை எடுத்து பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தான் பரணி. ஒவ்வொரு முறை அழைப்பு வரும்போதும் ரம்யாதான் கூப்பிடுகிறாள் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போனான். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. இரவாகி போனது. என்ன ஆச்சு இவளுக்கு? பணம் ரெடி ஆயிடுச்சு, பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு வண்டியை வாங்கிக்கிறேன்னு தியேட்டர்ல சொன்னாலே இப்ப ஏன் ஃபோன் பண்ணல என்று யோசித்தபடியே இருந்த பரணி, ஒரு வேளை படம் பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு டயர்டாகி தூங்கிட்டாளோ சரி, நாமே கூப்பிடலாமா என்று யோசித்தவன், பரவாயில்ல இருக்கட்டும், நாளைக்கு ஃபோன் பண்றாளான்னு பார்க்கலாம் என்று நினைத்து விட்டுவிட்டான். அடுத்த நாள் காலையில் எப்போதும் போல விக்ரம் ஃபேக்டரிக்கு கிளம்பி சென்றுவிட பாட்டி பக்கத்தில் இருந்த கோயிலுக்கு சென்றிருந்தார். மது குழந்தையை குளிக்க வைத்து, யஷ் குட்டி அழாம அம்மாவை தொந்தரவு பண்ணாம குளிச்சிட்டீங்க, இப்போ ட்ரெஸ் போட்டுக்கலாம் என்று குழந்தையை கொஞ்சிக் கொண்டே வேறு உடை அணிவித்துக் கொண்டிருந்தாள். கதவருகில் நின்று அங்கு நடப்பதை பார்த்து தாங்க முடியாத சுஜி அறைக்குள் நுழைந்தாள். அவள் கையில் ஒரு துணிக்கடை கவர் இருந்தது. குழந்தைக்கு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், குழந்தைய என்கிட்ட கொடு, நான் அவனுக்கு துணி போட்டு விடுறேன் என்று சுஜி ரம்யாவை பார்த்து முறைத்து கொண்டே சொல்ல, குழந்தைக்கு புது ட்ரெஸ்ஸா என்று மது ஆச்சரியமாக கேட்க, உனக்கு ஏன் அவ்வளவு ஆச்சரியம் என்று கேட்டுவிட்டு கவரில் இருந்த ஆடையை கையில் எடுத்தாள் சுஜி. அந்த துணியை பார்த்த மது, இந்த ட்ரெஸ் பாலிஸ்டர் மாதிரி இருக்கு, அதோட நிறைய ஒர்க்கெல்லாம் வச்சு ரொம்ப டிசைனோட இருக்கு, இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டா யஷ் அழுவான், அவனுக்கு டிசைன் எதுவும் இல்லாம பியூர் காட்டன் துணி தான் போடணும், இந்த துணி இப்ப வேண்டாம், இன்னொரு நாள் போட்டுக்கலாம் என்று மது ஒரு சாதாரண காட்டன் துணியை எடுத்து குழந்தைக்கு அணிவிக்க போக அவள் கையை பிடித்து தடுத்தாள் சுஜி. இந்த ட்ரெஸ் சாதாரண ட்ரெஸ் இல்ல, சில்க் மிக்ஸ், ரொம்ப காஸ்ட்லி, இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? ஒன்னும் தெரியாது, ஆனா குழந்தை வளர்க்கறதுல டாக்டரேட் பட்டம் வாங்கின மாதிரி பேசுவ. ஆஃப்டர் ஆல் நீ குழந்தைய வளர்க்க வந்தவ தானே, ரொம்ப ஓவரா பேசாத. இந்த ட்ரெஸ் குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு தான், இல்லனா கடையில ஏன் வைக்கிறாங்க? அவனுக்கு ஒன்னும் ஆகாது, கொடு குழந்தைய என்று அவள் குழந்தையை பிடுங்கி அந்த துணியை போட குழந்தை அழ ஆரம்பித்தது. நீங்க ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க? குழந்தை விஷயத்துல உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு விக்ரம் சொன்னாரு, அதனால தயவு செஞ்சு என் குழந்தை விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க என்று மது கண்டிப்பாக சொல்ல, உடனே சுஜி, என்ன சொன்ன என்ன சொன்ன, உன்னோட குழந்தையா என்று சிரித்தாள்.